ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அசோகவனத்தில் வருத்தத்தில் ஆழ்ந்திருக்கும் சீதையை பார்ப்பதற்கு வந்த ராவணன் தன்னை விரும்பும்படி அவளிடம் மன்றாடி பிரார்த்திக்கிறான். அப்பொழுது ராவணன் சொன்னதையெல்லாம் கேட்ட சீதை அழுது நடுங்குகிறாள். ஆயினும் தன்னுடைய கணவனை நினைத்து கொள்ளுகிறாள். துணிவு வந்து விடுகிறது. மிகவும் வேதனை கொண்டு மெல்லிய குரலில் பதில் சொல்லுகிறாள். அவனோடு பேசுவதற்கு விருப்பம் இல்லாதவள் இருந்தாலும் பதில் சூறாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் சும்மா இருத்தல் சம்மதம் என்று ஆகிவிடும். அதனால் வருத்தத்தோடு சிறிது சிரித்து மெதுவாக தன் அருகே இருக்கின்ற ஒரு துரும்பை, ஒரு புல்லை கிள்ளி எடுத்து தன்னுடைய நிராசையை, தனக்கு ஆசை இல்லாதது என்பதை காட்டுவதற்காக சில உபதேசங்களை ராவணனுக்கு சொல்லுகிறாள். ஏ துரும்பே, நான் சொல்லுவதை கேள் என்று பேசத் தொடங்குகிறாள் பிராட்டியார். இந்த பாவியோடு நேரே பாசினாலும் நேரே பேசினாலும் பாவம் என்று கருதுவதனால் தாயார் புல்லை கிள் புல்லை கிள்ளி எதிரில் போட்டுவிட்டு பேசுகிறார். திருணமாத்திரம். அடியனுடைய தாயார் அடிக்கடிவாக சொல்லுவா, ஒரு திருணமாக மதிக்கிறியே அப்படின்னு. அதாவது ஒரு மிக மிக சிறிய அளவு என்பதை காட்டுவதற்கு சொல்லுவார்கள். திருணமாத்திரம் என்று வாத்ரு வால்மீகி சொல்லுகிறார். ஏன் புல்லை கிள்ளி இட்டது, ஏன் துரும்பு என்று சொன்னதுக்கு காரணம் என்ன? ஒரு பெண் பரபுருஷனுடன் நேரடியாக பேசக்கூடாது. ஆனால் அவனிடம் பேசி நல்லுபதேசம் செய்ய வேண்டும். அதனால் அருகே இருந்த புல்லை கிள்ளி இருவர்களுக்கு இடையே போட்டுவிட்டு புல்லிடம் பேசுவதைப் போல அவள் பேசுகிறாள். ராவணனுடைய அறிவில்லாத தன்மையை நினைத்து சற்று நகைத்து கொள்ளுகிறாள். அவனுக்கு பதில் சொல்லுகிறாள். அவனோடு நேரடியாக உரையாடுவதற்கு இஷ்டமில்லாததால் அவர்களுக்கு இடையே ஒரு தடுப்பை சீதை போட்டுக்கொண்டாள் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும் என்று சிலர் சொல்லுவார்கள். தன்னை விட தகுதி குறைந்த ஒருவருடன் பேச நேரும்போது ஒரு துரும்பை கிள்ளி போட்டு அதை பார்த்து பேசுவது ஒரு பழைய வழக்கம். மூன்று உலகங்களையும் ஆளுகின்ற பேரரசன் ராவணன், அவனை துரும்பாக கருதி சீதை பேசுகின்றாள்.
இப்போ சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிங்கம் எதிர்க்கே வந்ததுன்னு வைத்துப்போம். அந்த குகைக்குள்ளே அதை சிங்கம் எதிர வந்தால் அதை மறைந்து நின்று கொல்றதை விட சிங்கத்தோட குகைத்துக்கு குகைக்கு உள்ளே போய் அதனோட பக்கத்தில் நின்றுண்டு பயப்படாமல் அதோட பிடரியை பிடிச்சி உழுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வீரம். அதுபோல் ராவணனோட லங்கையில் அவள் தன்னை சிறை வைத்த அசோகவனத்தில் அரக்கைகளின் எதிரிலேயே முறையற்ற பேச்சுகளை பேசிய ராவணனை சீதா பிராட்டி சிறிது கூட பயமில்லாமல் தூக்கி எறிந்து பேசுகின்ற தன்மையை பெரியவர்கள்லாம் சீதையோட வீர வாசகம் என்று போற்றுகிறார்கள். இவ்வாறு பெரியவர்கள் வியாக்கியாதாக்கள் பல மிகவும் நயமான காரணங்களை எல்லாம் சொல்லுகிறார்கள். வால்மீகி ஆதிகாவியத்தில் தன்னிடம் பேசிய ராவணனை அலட்சியம் செய்த பிராட்டி தனக்கும் அவனுக்கும் நடுவில் உள்ள ஒரு புல்லை போட்டு பேசினாள் என்று சொல்லுகிறார். இவ்வாறு இதற்கு தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்பவர் சுமார் இருபத்தோரு விதமான அர்த்தங்களை சொல்லுகிறார். பெரியவாச்சான் பிள்ளை போன்ற உரையாசிரியர்களும் வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள். இவற்றிலிருந்து தொகுத்து ஒரு முப்பத்தி மூன்று காரணம் முப்பத்தி மூன்று விதமான அர்த்தங்களை தத்துவசாகர ராமாயணம் என்ற தொகுப்பு ராமாயணத்தில் அவர் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். அந்த தத்துவசாகர நாரா ராமாயணம் ஒன்பது பகுதிகள் கொண்டது. ஸ்ரீ ராமநாமா வங்கியால் வெளியிடப்பட்டுள்ளது. மிகவும் அற்புதமாக இருக்கும். ஆயிரம் ரூபாய் தான் அதன் விலை. மிகவும் தகுதியான ஒன்று வாங்கி வாசிப்பதற்கு. பல இடங்களிலிருந்து அடியேன் அதையும் சேர்த்து இணைத்துத்தான் மற்ற ராம காவியங்களோடு சேர்த்து இணைத்துத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த முப்பத்தி மூணு காரணங்களையும் பார்ப்போம். பின்பு தொடர்ந்து நாம் சீதை ராவணனுக்கு கூறுகின்ற பதிலையும் பார்த்து கொண்டு செல்வோம். வால்மீகி எவ்வாறு சொல்கிறார் என்று மேற்கொண்டு பார்ப்போம். இதில் என்ன சொல்கிறாருனாக்க, ராஜா அரசர்கள் நம்மக்கிட்ட வந்தால் அவர்களுக்கு ஆசனம் கொடுத்து வரங்க வரவேற்க வேண்டும். அதாவது இதில் பல விஷயங்கள் வந்து அந்த காலத்தில் இருந்த நியதிகள் என்பது ஒரு பக்கம் இருக்க, பொதுவாகவே இந்த காலத்திலும் அதற்கு ஈடாக இந்த காலத்திலும் அந்த வாக்கியங்கள்லாம் செல்லக்கூடியவை தான். ஒரு பெரியவர்கள் வீட்டுக்கு வந்தால், இப்போது ஒரு பிரதம மந்திரி வீட்டுக்கு, பிரதம மந்திரி என்ன, ஒரு சாதாரண நம்முடைய கவுன்சிலர் வருகிறார் என்று வைத்துக்கொள்வோம். நம்முடைய வீட்டிற்கு வந்தால் வந்தவரை உட்கார சொல்வோம் இல்லையா? ஒரு சாதாரணமாக யார் வந்தாலும் உட்கார சொல்வோம். கவுன்சிலர் என்பவர் அடித்தட்டில் உள்ள பிரமுகர். அவர் வந்தாலே அவருக்கு ஒரு நாற்காலியை போட்டு உட்கார சொல்லுவோம். அது ஆனால் அதே பிரதம மந்திரி வந்தால் எத்தனை பிரதேசங்க, எத்தனை மாநிலங்களுக்கு அவர் தலைவர்?
அவ்வாறு அரசர்கள் நம்மிடம் வந்தால் ஆசனமிட்டு வரவேற்க வேண்டும் என்பது ஒரு தர்ம நீதி. ஆசனமிடுவதற்கு அங்கே வசதி இல்லாமல் இருந்தாக்க ஜலத்தை தெளித்து இல்லை தர்பையோ அல்லது புல்லை போட்டோ பூமியை காட்டி அமருமாறு சொல்ல வேண்டும். இது வந்து ரொம்ப மூர்க்கனான போதிலும் ரொம்ப கெட்டவன்னு தெரிந்தாலும் அரசன் என மதித்து நேர்மையுடன் உபசரித்தால் அவன் மனமாறி திரும்பி சென்று விடாமல் சென்று விடலாம் என்கின்ற எண்ணத்தில் புல்லை போட்டாள் என்று பேசுகிறார் ஒரு பக்தர். இல்லம் தேடி வந்தவருக்கு ஆசனம் தர வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, முன்னாடி சன்னியாசியாக வந்தபோது இவனுக்கு தர்பாசனம் தந்தேன், இப்போதும் ஆசனம் தருகிறேன், கௌரவத்தை காப்பாற்றிக்கொள் என்று அதன் பொருட்டு செய்தாள் என்று சொல்லுகிறார். பரபுருஷர்கள் அந்நியர்கள் வரும்போது வே வேகமாக விரைவாக ஆசனம் போட்டு உபசாரம் செய்வார்கள். தான் புல்லையிட்டால் தன்னை பிராட்டி அந்நியனாக கருதுகிறாள், தன் மீது அவளுக்கு வேறு விதமான எண்ணம் இல்லை என்று அறிந்து கொள்வான் என்று நினைத்து புல்லையிட்டாள். தன்னுடைய அந்தஸ்துக்கும் கீழானவர்களிடம் பேசும்போது கையாளும் பழைய கால வழக்கம் இது. இடையே ஒரு தடையை ஏற்படுத்தி கொள்வது, நீயும் நானும் வேறு என்ற உண்மையை காட்டி தர புல்லையிடுகிறாள். பெண்கள் அந்நிய ஆடவரிடம் நேரடியாக பேசக்கூடாது. குழந்தை, அப்பா ஆபீஸுக்கு போயாச்சுன்னு சொல்லு என்று சொல்வார்கள் கதவுக்கு பின்னால் நின்று கொண்டு. எனவே நடுவில் ஒரு புல்லையோ துரும்பையோ இட்டுத்தான் தன் வார்த்தைகளை அவன் கேட்குமாறு செய்தாள். தனியாக இருக்கும்போது புதிய மனிதர் யாரிடமாவது பேச நிர்பந்தம் ஏற்பட்டால் துடப்பத்தை போட்டுவிட்டு பேச வேண்டும் என்பது சாஸ்திரம். அந்த புறத்தில் வசிக்கும் ராஜஸ்திரீகள் திரையை நடுவில் வைத்து கொண்டுதான் பேசுவார்கள். இங்கே திரை கிடையாது, அதனால் புல்லை வைத்துக்கொண்டு நடுவே பேச ஆரம்பித்தாள். இதில் பல மாற்றங்கள் வந்துவிட்டது இந்த காலத்தில். இந்த மாதிரி இருக்கிற சாஸ்திரங்கள் வந்து அவ்வப்போது மாற்றங்கள் ஏற்படத்தான் இருக்கும். சீதை ராமனை தவிர மற்றவரிடம் கண் வைக்காததால் ராவணன் கூறியதெல்லாம் துரும்பு என்று நினைத்தாள். அதை காட்டுவதற்காக துரும்பை போட்டு காட்டுகிறாள். நல்லவர்களான விபீஷணன், மால்யவான் போன்றவர்கள், உன்னுடைய நலத்தில் அக்கறை கொண்ட மாரீசன் போன்றோர் சொன்ன நல்புத்தியை துச்சமாக நினைத்து கேட்காத நீ ஒரு துரும்பு, என்னுடைய வார்த்தையும் அவ்வாறே கருதுகிறாய். ஒரு சமயம் இந்த புல்லுக்கு உயிர் இருந்தாக்க உனக்கும் என் வார்த்தையில் நம்பிக்கை இருக்கும். புல்லுக்கு சமமானவன் ராவணனை அறிவற்ற புல்லை போல மதிக்கிறாள் பிராட்டியார். உலக மாதாவான தான் பார்த்தால் புல்லுக்கு கூட நல்ல புத்தி வரும். அதை பார்த்தாவது இந்த புல்லறிவாளன், அதாவது சின்ன புத்திக்காரன், நல்ல புத்தியை அடைவான் என்பது பொருள். புல்லும் துரும்பும் கூட உபயோகமானவை, நீ எதற்கும் தகுதியற்றவன் என்பதை உணர்த்துகிறாள்.
உலகத்தையே துரும்பாக மதித்து உதாசீனம் செய்யும் ஆணவமிக்க உன்னை இந்த துரும்புக்கு சமமாக பாவித்து பெரும் குற்றம் செய்த மகாபாவியான ராவணனை அவமதிப்பதற்காக புல்லை நடுவில் போட்டாள். நீ பெரிய குற்றம் செய்தவன். ராமலட்சுமணர் இல்லாத சமயம் கபடமாக வந்து என்னை அபகரித்தாய். இதனால் உனக்கு அபவாதம் பெரிதாகிவிட்டது. அது ஏன் பொருட்படுத்தாமல் பதிவிரத்தியான என்னிடத்தில் கொடுமையாக பேசுகிறாய். ஆகவே நீ புல்லை காட்டிலும் தாழ்ந்தவன் என்று சுட்டி காட்டுகிறாள். சிறிது கூட ஞானம் இல்லாத உனக்கும் புல்லை தின்னும் அறிவில்லாத மாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஆகாரம், தூக்கம், பாசம், புணர்தல் இவை பசுவுக்கும் உண்டு, உனக்கும் உண்டு. நீயும் நான்கு கால்களுடைய விலங்கு. பிறர் மனைவி தன் மனைவி என்று பாராது நீயும் அவ்வாறே ஒரு மிருகமாக இருக்கிறாய். விவேகமற்ற மாட்டுக்கும் உனக்கும் வேறுபாடு இல்லை. ராவணா, நீ ஒரு மனிதனே அல்ல, விலங்கு என்று தெரிவிக்கிறாள். நான் ராமனுக்குரிய மனைவி, உனக்கு மனைவியாக இருக்க பிரசித்தி இல்லை. நீ புல்லைத்தான் உட்கொள்ள வேண்டும். மாடுதான் புல்லை தின்னும். மிருகமாக இருக்காதே, மனிதாக மனிதனாக வாழ் என்று அறிவுரை சொல்லுகிறாள். மூவுலகத்தின் அரசியாக நீ விளங்குவாய் என்று சொன்னான். உனது ஐஸ்வர்யம், சொத்து, சுகம் எல்லாம் பார்த்து நான் பிரமிப்பேன் என்றா நினைத்தாய்? அவையெல்லாம் எனக்கு புல்லுக்கு சமானம் என்று தெரிந்து கொள் என்று காட்டுகிறாள். ராமனது பராக்கிரமத்திற்கும் தேஜசுக்கும் தைரியத்திற்கும் முன்னால் நீயும் உன் வலிமையும் ஒரு துரும்பு என்பதை தெரிந்து கொள். உனக்கு உயிர் வேண்டுமானால் ராமனை மண்ணில் வீழ்ந்து வணங்கு. அவன் வீரத்திற்கு முன் நீ ஒரு துரும்பு என்கிறாள். இவ்வளவு அகங்காரம் கொண்ட நீ வெகு சீ சீக்கிரத்திலேயே உயிரிழந்து பூமியில் புல்லில் படுப்பாய் என்று காட்டுகிறாள். நான் இந்த புல்லை கிள்ளி உன் எதிரிலே போட்டா மாதிரி என்னுடைய ராமன் பொல்லா அரக்கனான உன்னை தன் பாணத்தால் அனாயசமாக கிள்ளி களைந்து ஒழிப்பான் என்பது தொனிப்பது போல புல்லை போட்டு காட்டுகிறாள். உன்னுடைய சிம்மாசன பெருமையை என்னிடம் சொல்கிறாயே, இன்னும் சில நாட்களில் உனக்கு புல்லாசனம்தான் கிடைக்கப் போகிறது. அதை நீ நினைக்கவில்லையே. லங்கை உன்னுடைய அக்கிரம் அக்கிரமம் காரணமாக அழியப் போகிறது. ஒரு துரும்பு கூட தப்பாது என்று நீ தெரிந்து கொள். வெகு சீக்கிரத்தில் நீ பிணமாகி துரும்பை தலையணையாக கொண்டு, அதாவது வைக்கோல் தலையணையாக கொண்டு கிடப்பாய். அகங்கார கொண்ட நீ சீக்கிரத்திலேயே உயிரிழந்து பூமியில் கிடக்கப் போகிறாய். அடுத்து சொல்கிறாள், போர், அதாவது இதெல்லாம் வியாக்கியாதாக்கள் பெரியவர்கள்லாம் சொல்கிறா, இந்த மாதிரிலாம் அவன் நினச்சி சொல்லியிருக்கான்னு. வால்மீகி வந்து ஆதிகாவியத்தில் தனக்கும் அவன் அரக்கனுக்கும் இடையே புல்லை போட்டு பேசுகிறாள் என்று தான் சொல்லியிருக்கார். அதுக்கு இவ்வளவு அர்த்தம் சொல்கிறா பெரியவாள்லாம்.
வெகு விரைவில் நீ பிணமாகி துரும்பை போல கிடப்பாய். போர்க்களத்தில் தோல்வியடைந்து நிற்பாய். ஒரு பில்லை கிள்ளி வாயில் வைத்து கொண்டால் அவனை கொல்லக்கூடாது என்பது சாஸ்திரம். ராமனுடன் போர் புரிகின்ற போது அந்த நிலை உனக்கு வரும். அப்போது புல்லை கிள்ளி வாயில் வைத்து பிழைத்துப்போ. இவ்வளவு குற்றங்கள் செய்தாயே, உன்னையும் அவனிடம் அடைக்கலம் புகுந்தால் அவன் அவசியம் மன்னித்து ரட்சிப்பான். இதில் சந்தேகம் கிடையாது. அவனிடம் உள்ள தயை உன்னுடைய அபராதங்களை புல்லுக்கு சமமாக பாதிக்கும். கடவுளின் கடலின் நடுவே துரும்பை போட்டால் அது அலைகளால் தள்ளப்பட்டு கரைக்கு வந்துவிடும். ராமன் கருணைக்கடல். துரும்பான நீ செய்த குற்றங்களை நெஞ்சில் வைத்து கொள்ள மாட்டான், ஒதுக்கி விடுவான் என்று சொல்லுகிறாள். இந்த அர்த்தத்தில் மிகப்பெரிய ஸ்ரீ வைஷ்ணவத்தில் உள்ள அந்த சரணாகதி சாஸ்திரமே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவனிடம் ரட்சி அவனிடம் போய் சரணடைந்து விட்டால் நீதான் கதி என்று எனக்கு இதன் மேல் அந்த வாக்கியம் அடிக்கடி நான் எல்லோருக்கும் எடுத்து சொல்வது, அடியேன் அதை நினைத்து கொள்வது. இஷ்ட பிராப்தியில்லாதல் அனிஷ்ட நிவிருத்தியில்லாதல் எனக்கினி பரமுண்டோ. எனக்கு தேவை என்பதை நிர்ணயிப்பதற்கும் எனக்கு தேவை இல்லாதவை என்பதை நிர்ணயிப்பதற்கும் எனக்கு எந்த பரமும் பாரமும் கிடையாது என்று அது சொல்லப்படுகிறது. அதே போல் எல்லாவற்றையும் அவனிடம் சமர்ப்பித்து அவனே என்று ரட்சிப்பதற்கு சரணடைந்து விட்டால் அனை அவனு அவ்வளவு தயவு தயை உள்ள அவன் அந்த அபராதங்களையெல்லாம் புல்லுக்கு சமமாக பாதித்து அந்த அபராதங்களையெல்லாம் தள்ளிவிடும் என்பது எடுத்து காட்டப்படுகிறது இங்கு. புண்ணியமூர்த்தி ராமன் எப்படியும் வந்து என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் நான் பிழைத்து கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய பிராணனையே புல்லுக்கு சமமாக நினைப்பவள் என்று தெரிந்து கொள் என்று காட்டுகிறாள். ஒரு சிறும்பு துரும்பு ஒரு சிறிய துரும்பு மாதிரியான உன்னுடைய மனதை புல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொடியாகி வளர்வதைப் போல உன் மனைவியரின் பக்கம் திருப்பு என்று காட்டுகிறாள். கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது பெரியோர் சொல்லுகின்ற வாக்கு. தூணில் இருப்பார் என்பதை பிரகலாதன் சரித்திரத்திலேயே இறைவன் நிரூபித்து விட்டான். அன்னு பிரகலாதனை காப்பாற்ற தூணிலிருந்து நரசிம்மனாகத் தோன்றி இரண்யகசிபுவை கொன்ற மாதிரி இன்று ராவணனாக வந்திருக்க முன்னை இந்த துரும்பிலிருந்து ராகவசிம்மனாக அவதாரம் எடுத்து உன்னை சம்ஹரித்து விடுவான் என்று துரும்பையிட்டு எச்சரிக்கிறாள் சீதை. வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை பலி சக்கரவர்த்தி தானம் தரும்போது அவனுடைய ஆச்சாரியரான சுக்கராச்சாரியார் அதை தடுப்பதற்காக கமண்டலத்தின் துவாரத்தை வண்டு வடிவில் அடைத்தபோது ஒரு தர்பையை எடுத்து அவர் கண்ணை வாமனர் குத்தினார். அதுபோல என்னை கெட்ட எண்ணத்தில் நோக்கிய உன் கண்ணை ராமன் அழித்துவிடப் போகிறான், நினைவு வைத்துக்கொள் என்று சொல்லுகிறாள்.
சித்திரக்கூடத்தில் இந்திரன் மகனான ஜெயந்தன் காக்கை உருவம் கொண்டு என்னிடம் த தப் அபராதம் செய்தான். ராமன் ஒரு சிறு புல்லை பிரம்மாஸ்திரமாக ஏவி மூன்று உலகமும் எப்படி துரத்தி அடித்து அதனுடைய கண்ணை குருடாக்கினானோ அந்த மாதிரி இந்த துரும்பு உன்னை துரத்தி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் என்னை பார்த்த உன் கண்களை ராமபிரான் அழித்து விடுவார். அந்த புல் ராமபாணம் ஆனது போல இந்த புல்லும் ராமபாணம் ஆகாதோ? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை தெரிந்து கொள். இந்த துரும்பை விளையாட்டாக கிள்ளி எறிவது போல் ராமன் உன்னுடைய பத்து தலைகளையும் சுலபமாக கிள்ளி எறியப் போகிறான், தெரிந்து கொள். காந்தர்வ விகா விவாகம் செய்து கொள்ளலாம் என்று சொல்கிறாயே, அந்த எண்ணத்தை விட்டுவிடு. என் பதிவிரதத்தன்மையான நெருப்பில் நீ ஒரு புல் போல் பஸ்மமாகி விடுவாய். துரும்பை போன்ற உன்னை ராமன் கையால் தீண்டி கொல்ல மாட்டான். இந்த புல் மட்டுமே போதும், அவனுக்கு வில் கூட எதுவும் தேவையில்லை. செவி வழி கதையாக லட்சுமணன் கோடு போட்டான். சீதை அந்த கோட்டை தாண்டியதனால்தான் ராவணன் சிறையெடுக்க முடிந்தது என்று சொல்லுவார்கள். மீண்டும் அவ்வாறு நிகழக்கூடாது என்று புல்லை இருவருக்கும் இடையில் தடைக்கோடாக இட்டாளோ என்னமோ என்றும் ஒரு பெரியவர் சொல்லுகிறார். மந்திர ஜபம் செய்வோர் தர்ப தர்ப புல்லை கிள்ளி போட்டு மந்திர சக்தியால் கொடிய சர்ப்பங்களை கூட கட்டுப்படுத்துவது முடியும். கொடிய ராவணனை அடக்கிய சீதை மந்திரித்து புல்லை இட்டிருக்கலாம். புல்லை கிள்ளி போட்டு சீதை புல்லை பார்த்து தான் பேசினாள், ராவணனை பார்க்கவில்லை. இந்த புல் கூட உயர்ந்தது. ஓர் அறிவு உயிர் என்றாலும் பிழை செய்யாது. ஆறறிவு மனிதனாகிய நீ இதனளவு கூட உயர்வற்றவன் என்று கடிந்து புல்லையிட்டு விட்டாள். பெரும் குற்றம் செய்த மகாபாவியான ராவணனை அவமதிப்பதற்கு அவமதிப்பது வேண்டும் என்பதற்காக புல்லை நடுவில் வைத்து பேசுகிறாள். கீழ்மக்களை புல்லர் என்று கடிந்து கொள்வது ஒரு வழக்கம் உண்டு. நீ ஒரு புல்லன் என்று ஏசாமல் ஏசுகிறாள். இப்படி வந்து என்னை துயரத்தில் ஆழ்த்துவது சரியா? உன்னைப் போல உன்னை புல்லை போல நசுக்கி அழித்துவிட முடியும் என்று இந்த மாதிரி பல வகையாக அந்த புல்லிட்டதற்கு பொருள்கள் சொல்லி கொண்டிருப்பார்கள். இந்த துரும்பு எந்த அபராதமும் செய்யவில்லையே, அப்படி இருக்க இத்துரும்பை ராவணனுக்கு சமம் ஆக்கிவிட்டாளே என்று பேசியிருக்கிறார்கள். சீதை ராவணனிடம், ராவணா, அதர்ம வழியில் போக வேண்டாம், பாவத்தை செய்யாதே, என் பிரபுவை விரோதித்துக் கொள்ள வேண்டாம், மனதை மாற்றிக்கொள் என்று சொல்லுகிறாள்.
சீதை இடையே புல்லிட்டதற்கு பெரியவர்கள் கூறிய அர்த்தங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். தொடர்ந்து சீதை ராவணனுக்கு என்ன நல்லுபதேசங்கள் செய்யப் போகிறாள் என்பதை காணுவோம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.